அவர்களும் முன்னிலை ஏற்க இவ்விழாவிற்கு வரவேற்பு நிகழ்ச்சியிலே மேலூர் நகர் கழகத்துறை ஆற்றல் மிக்க செயலாளர் வந்துவிட்டார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் பந்தயம் துவங்க இருக்கிறது. பந்தயத்திலே கலந்து கொள்ளக்கூடிய பெரிய மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பந்தயம்
அமைப்பு செயலாளர், மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர், திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் அருமையான வி. வி. ராஜன் செல்லப்பா அவர்களும், மேலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசன செயலாளர் அருமையான பெரியவருடைய செல்வம் எம்எல்ஏ அவர்கள் முன்னிலையிலும் தற்போது மற்றும் கழகத்தின் முன்னணி அனைவரும் முன்னிலையிலும் தற்போது மாட்டுகளுக்கு குலுக்கி பெயர் எடுக்கப்படும்.
வட்டானம் கனி பிரதேஷ், காளியாப்பால் அஜித் பிரதேஷ் எடுங்க. எடுங்க. நம்பர் 6 மாங்குளம் குணசேகரன் அம்பலம் நினைவாக பாரதி ராஜா, மேலூர் சொக்கம்பட்டி கழனிச்சாமி துணை. நம்பர் 7 மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR.
ஓரமாக நின்று பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த வரேன் வரேன் வரேன். இந்த பாத்தாச்சு வாங்க, சேர்ந்து வாங்க. உட்காந்து எப்படி வர்றாரு கரெக்டா? ம். நான் இருக்கிறதுக்குப்பா. ஏய், ரெடின்னு சொல்லாதீங்க, சும்மா இருங்க. சரி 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 சரி.
சரவணகுமார் ஆளுக்கணும்.
இங்கே திரும்புங்கண்ணே. விலகு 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 விலகு.
இல்ல இல்ல மாட்டே இல்ல. நான்காவது பரிசை பெறுவதற்கு சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி துணை ஐயனார்புரம் கருப்பண நினைவாக யாழ் மகிழ் எஸ் என் பிரதர்சா, தேனி மாவட்டம் கூடலூர் கோத்தலப்பட்டியா. கடுமையான போராட்டம். நான்காவது பரிசு.
ஆ.